Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூலை மாசத்தோட 15,000 ரூபாய் பட்ஜெட் பிளான் தான் போட போகிறோம். 2024 ஜூலை மாச பட்ஜெட் மற்றும் சேமிப்பு 2024 July month budget and savings தான் பார்க்க போகிறோம். மந்த்லி பட்ஜெட் பிளானிங் தான் 2024 ஷேர் பண்ண போகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்பயும் மாதிரி அரிசி மூட்டை நம்ம வீட்டில் இருக்கிறதால வாங்க போகிறது கிடையாது. சிலிண்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாசமும் வாங்க போகிறது கிடையாது. ஏன்னா போன மாதம் வாங்கியிருக்கேன், அதனால இந்த மாதம் விட்டுட்டு அடுத்த மாதம் பிளான் பண்ணியிருக்கேன். ஃபோன் ரீசார்ஜ் பார்த்தீங்கன்னா 549 ரூபாய், 54 டேஸ் ஏர்டெல் இருக்கு இல்லையா, அதுதான் ரீசார்ஜ் பண்ண போகிறோம். என் ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜியோ 600 அதுக்கு ரீசார்ஜ் பண்ணோம். மளிகை பொருள் பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் போட்டிருக்கேன். இந்த மாதம் நான் என்னென்ன பொருள் வாங்க போகிறேன் அப்படின்னா, எப்பவுமே மளிகை பொருள் போடும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும் போட்டுக்க மாட்டேன், அம்மாக்கும் சேர்த்து தான் போடுவேன். அதனால உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, காஞ்ச மிளகா, மிளகு, சாமிக்கு ஏற்றுற விளக்கு எண்ணெய் வேணும், ஊதுபத்தி வேணும், பஞ்சகாவிய விளக்கு வேணும், தசங்கா பவுடர் வேணும், சுண்டல் வகைகள் கொஞ்சம் வாங்கிக்கலாம்னு இருக்கேன். ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி பிளான் பண்ணி வாங்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாவு வாங்கணும். பையனுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கிறதுக்கு போன மாதம் நான் கொழுக்கட்டை மாவு வாங்கலை, அதனால இந்த மாதம் கொழுக்கட்டை மாவு வாங்கணும். டெட்டாயில் வாங்க போகிறேன். அப்புறம் பையனுக்காக ஒரு சோப்பும் வாங்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷ்ஷு வாங்கணும். பையனுக்காக ஒரு ப்ரெஷ்ஷும் பேஸ்ட்டும் வாங்கணும். டீ தூள் பேக்கெட் ஒன்று வாங்கணும், காஃபி தூள் பேக்கெட் வாங்கணும். இந்த மாதம் இப்படி தான் பட்ஜெட் பிளான் போட்டிருக்கேன் 2500 ரூபாய்க்கு. ஏன்னா போன மாதம் கொஞ்சம் போட்டதால இந்த மாதம் கொஞ்சம் போட்டுப்பேன். தான் பிளான் பண்ணியிருக்கேன் இந்த மாதம் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு. காய்கறி பார்த்தீங்கன்னா எப்பயும் மாதிரி 800 ரூபாய் போட்டிருக்கேன். நான்வெஜ் பார்த்தீங்கன்னா எப்பயும் மாதிரி 1000 ரூபாய் போட்டிருக்கேன். எக்குக்கு தனியாக போட்டிருக்கேன் ஒரு 100 ரூபாய். பாலுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் போட்டிருக்கேன். இருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா தனியாக செலவு பண்ண தேவையில்ல. பால் வாங்கும் போது நம்ம உரம் ஊற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இபி பில்லுக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் போட்டிருக்கேன். கவர்மெண்ட் கேபிளுக்கு பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் போட்டிருக்கேன். ரேஷன் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் போட்டிருக்கேன். பழம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் போட்டிருக்கேன். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா எப்பயும் மாதிரி 1000 ரூபாய் போட்டிருக்கேன். மெடிக்கல் செலவுக்கு 700 ரூபாய் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா பையனுக்கு கோல்ட் ஆயிருக்கு. மோஸ்ட்டாக வந்து ஹாஸ்பிட்டல் போகாத மாதிரி வீட்லேயே வந்து மருந்து கொடுத்துட்ருக்கேன். ஒரு வேளை போகணும் அப்படின்னும் போது தேவைப்படும் அப்படின்றதுக்காக ஒரு 700 ருபீஸ் போட்டிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதர் எக்ஸ்பென்சஸில் ஒரு 2000 ரூபாய் கிட்ட போட்டிருக்கேன். 2000 ரூபாய்க்கு மேலே ஆனாலும் நான் வந்து சமாளிச்சுப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னோட பையனோட பர்த்டே, அவருக்காக பர்த்டே வருது அப்படின்னும் போது அந்த பர்த்டே டைமுக்கு அவருக்கு வருஷத்தில் ஒரு நாள் ட்ரெஸ்ஸு வந்து அப்போ மட்டும்தான் வாங்குவோம். வேறு எந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்க மாட்டோம் ட்ரெஸ் எல்லாம். ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருக்க பேண்ட்லாம் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஜீன் கட்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா, அதெல்லாம் தான் நான் வந்து அடிக்கடி போட்டுட்ருக்கேன். இந்த வாட்டி பர்த்டேக்கு கண்டிப்பாக ட்ரெஸ் எடுக்கணும். ப்ளஸ் நாங்கள் வந்து பர்த்டே ஆனால் யாருக்காச்சும் பர்த்டே வந்தால் மோஸ்ட்டாக வந்து வெளியே போவோம். என் பர்த்டேவாக இருந்தாலும், என் ஹஸ்பண்ட் பர்த்டேவாக இருந்தாலும், என் பையனோட பர்த்டேவாக இருந்தாலும் அன்றைக்கி ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஏதோ பீச்சோ இல்லை தேட்டரோ ஏதாச்சும் போவோம், ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இதுக்காக ஒரு 2000 ரூபாய் செலவுக்காக எடுத்து வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குற ஐடியாலாம் இருக்கனா அப்படின்னு எனக்கே டவுட்டு. ஏன்னா அடுத்த மாதம் நான் பிளான் பண்ணியிருக்கேன் gold வாங்குறதுக்கு. இந்த பர்த்டேக்காக ரொம்ப செலவு பண்ண வேணாம், அதுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகை எடுத்து வச்சு அடுத்த மாதம் வந்து நம்ம ஒரு கோல்டாக வாங்கிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். எமர்ஜென்சிக்கு பார்த்தீங்கன்னா எப்பயும் மாதிரி ஒரு 1000 ரூபாய் போட்டிருக்கேன். ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் போட்டிருக்கேன். ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் போட்டிருக்கேன். ஸ்நாக்ஸுக்கு மோஸ்ட்டாக வந்து மில்க் பிஸ்கெட்டு, ராகி முறுக்கு, பர்ஃபி, பட்டர் பிஸ்கெட் இந்த மாதிரி வாங்குறதால ஸ்நாக்ஸுக்கு ஒரு 500 ரூபாய் போட்டிருக்கேன். ஜூலை மந்தோட எக்ஸ்பென்சஸ் மட்டும் நமக்கு 13,599 ரூபாய், 13,599 ருபீஸ் நமக்கு ஆகுது ஜூலை மாதத்தோட செலவு. போட்ட பட்ஜெட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 ரூபாய் நம்ம பட்ஜெட் போட்டிருக்கோம். 13,599 ரூபாய் செலவாயிருக்கும். கிட்டத்தட்ட நம்ம சேவிங்ஸ் எவ்வளோ பண்ணுவோம் அப்படின்னா 1401 ரூபாய். இந்த 1401 ரூபாய் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த மாதம் gold வாங்குறதுக்காக இந்த அமௌண்ட்டை சேமிச்சுக்கலாம். அடுத்த மாதம் 5 சவரன் நகை எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதுக்காக இந்த அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்டாக நிறைய செலவு பண்ணாமல் கொஞ்சம் சிக்கனமாக இருந்து அடுத்த மாதம் ஒரு நகையை எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் பிளானிங். ஜூலை மாதத்தோட உண்டியல் சேமிப்பு வந்து விட்டுறாதீங்க. நம்ம 3200 ரூபாய் சேமிக்கலாம். இல்லை இந்த 4 rupees money saving challenge பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம 2000 ரூபாய் சேமிக்கலாம். இந்த 6 மாதம் வரையும் நீங்கள் எவ்வளோ சேமிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதம், ஜூன் மாதம், இந்த 6 மாதம் நம்மளோட சேமிப்பு 15,990 ரூபாய் இருக்கும். ஆனால் இந்த ஜூலை மாதமும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம கையில் 19,190 ரூபாய் இருக்கும். 19,190 ருபீஸ் நம்ம சேமிச்சிருப்போம் இந்த 7 மந்த்ல. அதனால் நம்ம உண்டியல் சேமிப்பு பண்ணுறோம் அப்படின்னா அதை கண்டினியூஸாக சேவ் பண்ணிகிட்டே இருங்க. எப்பயும் மாதிரி நம்மளோட gold சிட்டா போடுறதா இருந்தாலும் தீபாவளி சிட்டு, பொங்கல் சிட்டு, post office savings, emergency savings, இன்னும் ஒரு சில சேவிங்ஸ்லாம் பண்ணுவோம் இல்லையா, இது எல்லாமே கண்டினியூஸாக இந்த ஜூலை மாதமும் பண்ணுங்க. எந்த ஒரு சேவிங்ஸும் விட்டுறாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை தெரியும், ஒரு ஆரி ஒர்க் போட தெரியும், ஒரு டைலரிங் தெரியும், வேற ஏதாச்சும் உங்களுக்கு வீட்டில் இருந்து செய்கிற மாதிரி ஒரு ஹோட்டலோ இல்லை ஒரு வீட்டில் வந்து டிஃபன் வச்சுருக்கீங்க காலையில் மட்டும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து நம்ம கையில் ஒரு 10 ரூபாய் கிடைக்கும். இதனால நம்மள ஏதாச்சும் நமக்கு தேவையானதை செஞ்சுக்கலாம். உங்கள் கையில் ஒரு 10 ரூபாய் நிற்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலை இருந்தால் பாருங்கள். நிறைய பேர் வந்து அதர் ஒர்க் பற்றி கேட்டிருந்தீங்க. அதர் ஒர்க் பார்த்தீங்கன்னா நான் நிறைய சின்ன சின்ன வேலைகள் யார் சொன்னாலும் அதை வந்து செய்வேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சாரீ வந்து முன்னாடியே அயன் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு வந்து கட்டி விட்டு காசு வாங்கிட்டு போக சொல்லுவாங்க. ஒரு 100 ரூபாய் கொடுப்பாங்க. 100 ரூபாய் பெரிய அமௌண்ட்டாக அவங்க தெரியாமல் இருக்கலாம். பட் சின்ன சின்ன வேலைகள் எனக்கு தெரிஞ்ச வேலைகள்லாம் நான் செஞ்சு இந்த மாதிரி அமௌண்ட்லாம் சேமிப்பேன். இந்த சாரீ வந்து நானே வந்து அவங்க நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அயன் பண்ணி அவங்களுக்கு என்ன சைஸுக்கோ அந்த சைஸுக்கு அயன் பண்ணி அவங்க வீட்டுக்கு மறுநாள் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ஃபங்க்ஷன் டைமில் ஃபோன் பண்ணி கூப்பிடுவாங்க. கூப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கட்டி விட்டுட்டு ஒரு 100 ருபீஸ் வாங்கிட்டு வருவேன். அதே மாதிரி இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து பின் போடுறது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது 2 நாளைக்கு நான் போட்டேன் அப்படின்னா 600 ரூபாய் கிடைக்கும். மஞ்சள் குங்குமம் டப்பா போடுறது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 300 ரூபாய் கிடைக்கும். ஒரு சில டைம் வேலை இருக்கும், ஒரு சில டைம் வேலை இருக்காது.
அதே மாதிரி இந்த ஆரி ஒர்க் போட்டு தரதும் சரி, இதை பற்றி டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நம்ம எப்பவுமே ஒரு சேவிங்ஸை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று, பண தேவைகளும் இருக்கும் நமக்கு, இன்னும் தங்கம் சேமிப்பு. ஏன்னா தங்கத்தோட விலை அதிகமாக போயிட்டே இருக்குது அப்படின்றதால எல்லாருமே தங்கத்தில் மோஸ்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஒரு gold காயின்ஸாவோ இல்லை gold ஜுவல்லரியாவோ. அது மட்டும் நமக்கு போதுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பண சேமிப்பும் ஓரளவுக்கு நமக்கு தேவைப்படும். ஸோ தங்கமாக நீங்கள் எப்படி எல்லாம் சேமிக்கலாம்? ஒரு gold காயின்ஸை சேமிக்கிறீங்க, இல்லை gold ஸ்கீமாக சேமிக்கிறீங்க, சவரன் gold பாண்டில் சேமிக்கிறீங்க. சவரன் gold பாண்டாக நீங்கள் கோல்டாக தான் வாங்கி வைப்பீங்க. பட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் கழிச்சு பணமாக கிடைக்கிறது ப்ளஸ் 2.5% இன்ட்ரெஸ்டோட கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். பண சேமிப்பை பொறுத்தவரையும் பசங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்காக ஆர்டி போட்டுக்கலாம். இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் நிறைய சேவிங்ஸ் இருக்கு இல்லையா, செல்வமகள் சேமிப்பு திட்டம், public provident fund, senior citizen saving, இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இல்லை மாதம் மாதம் உண்டியல் சேமிப்பாக வீட்டில் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பேங்க்ல போய் கேட்டீங்க, ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் பற்றி சொல்லுங்க அப்படின்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நமக்கு பண தேவைகளும் இருக்குது. அதனால் நீங்கள் பணமாகவும் ஒரு சில அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கோங்க, குறிப்பிட்ட தொகையை. நம்மளோட தேவைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸ் தெரியும். நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற டைமில் அப்பயே சேவிங்ஸ் பண்ணியிருக்கணுமே நம்ம அப்படின்னு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் வந்திருக்காது. கஷ்டம் வந்தால் தான் நமக்கு சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸ் தெரியணும்னு கிடையாது. நம்ம சுற்றி இருக்கிறவங்கள பார்த்தாலே அந்த சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரியும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு உங்கள் வருமானம் இருக்கோ அது குறிப்பிட்ட அளவுக்கு உங்களோட செலவுகளை செஞ்சுட்டு உங்களால் எவ்வளோ பணத்தையும் தங்கத்தையும் சேமித்து வச்சுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. சிஸ்டர் இருக்காங்க, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுக்கு இப்போ தான் வந்து +1 படிக்கிறாங்க. பட் அவளுக்காக 25 சவரன் தங்க நகைகள் வந்து சேமித்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து அவள் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா கூட வேலைக்கு போகலாம். இல்லை அவங்க வீட்டில் வந்து உடனே கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னாலும் பிளான் பண்ணி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா கூட அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. ஏன்னா அவங்க பொண்ணுக்காக கல்யாணத்துக்காக தான் அந்த நகையை நாங்கள் சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நமக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா கூட நம்ம பசங்களை படிக்க வச்சு அவங்களுக்கு கொஞ்ச நாள் வேலைக்கு அமுச்சு கூட அவங்களுக்கு தேவையான நகைகள் அவங்க செஞ்சுக்கிற மாதிரி கொஞ்சம் நீங்கள் பிளான் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் தங்கத்தோட இம்பார்ட்டன்ஸும் தெரிஞ்சுப்பாங்க, சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ஸும் தெரிஞ்சுப்பாங்க.
என்னோட ஜூலை மாசத்தோட பட்ஜெட் பிளான் இப்படி தான் போட்டிருக்கேன். ஒரு 1000 ரூபாய் 1400 ரூபாய் வரையும் மிச்சப்படுத்தி எடுத்து வைக்கணும் அப்படின்னு. எக்ஸ்பென்சஸ் கண்டிப்பாக நமக்கு 13,599 ரூபாய் வரையும் இருக்கும். எந்த மாதிரி பட்ஜெட் பிளான் போட்டிருக்கீங்க, நீங்கள் என்னென்ன செலவுகளை செய்ய போறீங்க, என்னென்ன சேமிப்பும் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களை பார்த்து நானும் நிறைய விஷயங்களை கற்றுப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.